தேவாங்கு மாதிரி இருக்க என உருவ கேலி செய்யும் பலருக்கு தெரிவதில்லை தேவாங்கின் அருமை. கடற்படைக்கு திசை காட்டியாக இருந்ததே இந்த தெய்வ வாக்கு விலங்குதானாம். அது மாதிரி விவசாய பயிர்களுக்கு சேதம் உண்டாகும் பூச்சிகளை வேட்டையாடி விவசாயிகளுக்கு நன்மை பயக்கின்றன. இந்த இனங்கள் சுற்றுச்சூழல் மற்றும் நிலப்பரப்பு சுற்றுச்சூழல் அமைப்பில் முக்கிய பங்காற்றுகின்றன. இவை உருவத்தில் பதினெட்டு முதல் இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் நீளமும் எண்பத்தி அஞ்சு முதல் முன்னூத்தி ஐம்பது கிராம் எடையுமே உள்ள சிறு விலங்கு. பூச்சிகளையும் பறவை முட்டைகளையும் சிறு பல்லிகளையும் உண்ணும். சில சமயங்களில் இழை தழைகளையும் உண்ணும். நூத்தி அறுபத்தி ஆறு முதல் நூத்தி அறுபத்தி ஒன்பது நாட்கள் கருவுற்றிருந்து ஒன்று இரண்டு குட்டிகளை ஈனுகின்றன. பகல் முழுக்க மரத்தில் தஞ்சமடையும் இவை உணவு தேடி இரவில் நடமாடும். இவை திசை காட்டியாகவும் விவசாயத்திற்கு உதவுவதாலும் இதன் அருமை தெரிந்து கொண்டு இனிமேல் யாரும் தேவாங்கு மாதிரி இருக்க என்று உருவகேலி செய்ய வேண்டாம்.